10 நிமிஷம் பட்டாசு போய் போடணும்.
இல்ல இல்ல
ஏ டப்பாங்க டப்பா.
அம்மா சுந்தரி எந்த பாதி
ஆமா தாய், ஆமா தாயே. உனக்கு வேற இடமே இல்லை நிக்கிறதுக்கு. ஆமா தாய், ஆமா சாமி.
ஹை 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 தா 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 தா.
என்ன
முன்னாடி முன்னாடி
அகவான பருவமுள்ள
ரிவர்ஸ்.
அம்மா சுந்தரி என்று மாது கண்ணம்மா, அதாவது எப்படி தெரியுமா?
ஆமாம்மா. எப்படி மாதார் மிச்சே சுந்திர வடிவம் உள்ள.
அதிரங்கள் மாதர் வைத்த சுந்தர வடிவம் உள்ள அந்த ஞாயிறு மின்னலில ஒரு ஜோடி மின்னலை போல் என்னோட பேரா அழக சுந்தரி.
ஆமாமா, ஒரு ஜோதி மின்னலை போல். ஆமாமா. ஓ, உன்னுடைய பேரு அழகு சுந்தரி.
ஆமா, அப்படி சுந்தரியா இருந்தாலும் இந்த சுந்தரியை பெற்றெடுத்தாலே தாயார் தந்தையார் உம்மா
ஆகட்டுமா? ஆமாமா ஆமாமா. தாயார் யார், தந்தை யாரு? ஒம்மா ஓப்பா.
யாண்ட பத்திரக்கார உனக்கு சொன்ன நீ சொல்ல மாட்டா. ஏன்னா ஏத்திய கூத்திய பத்தமாங்கடா.
இந்த கேள்விக்கு நானா கொட்டையை தின்னு செத்துருவேன்.
யார் கொட்டா
அரளி கொட்டை, தங்கவேல் கோட்டையை எடுத்து அவரு செத்துருவாரு.
அவர் தான் போக வேண்டும். அப்படி என்னோட பேர் சுந்தரியாக இருந்தாலும் பெற்றாலும் தாயார் தந்தையார் அப்ப என பெற்றதாரு தந்தையாரோ.
ஆமாமா. தாங்கள் பேர் சுந்தரியாக இருந்தாலும் தாயார் யாரு, தந்தையார் யாரு? ஆமா சாமி.
ரவுண்டு.
போடு.
அம்மையாரோ என்னதொரு தாய் தந்தா?
எப்படிமா?
கண்ணப்பா, எனக்கு ஈட்டதொரு தாய் தந்தை யார் தெரியுமா?
ஆமாமா. யாரு?
என் தந்தையாரோ மாயவர்
தந்தையாரோ மாயவர்.
கோபால கண்ணன்.
ஆமாமா.
அப்படி என் தாயார்
ஆ. யாரு?
ஆதிலட்சுமி இல்ல ஜோதி லட்சுமி அப்படின்னு சொல்லக்கூடிய பல லட்சுமி.
ஆதிலட்சுமி. ஆமாமா. ஆ. ஆமாமா. உங்க தாயார் அவரு, உங்க தந்தையார் இவரு.
ஆமா. என்ன இவரு அவரு
இல்ல உங்க தாயாரோ ஆதிலட்சுமி, உங்க தந்தையாரோ மாயவரே.
ஆமா. ஆமா.
அப்படி இருந்தாலும் பாப்பா, இல்ல நான் கேட்கலான்னு நினைச்சேன், கேட்கலாமா?
கேளுடா.
அம்மா இல்ல ஏதோ கல்யாணம் வயசு ஈஸிக்கு வந்துட்டியா, கல்யாணம் ஆச்சாம்மா?
எது கேட்டாலும் பரவாயில்ல. வயசுக்கு வந்துட்டியான்னு கேக்குறேன். வயசுக்கு வந்துட்டுனா என்ன உன்னை கேட்கணுமா?
யாரையும் கேட்டு வந்தா நம்ம கிட்ட சொல்லிட்டு வர மாட்டா.
பரவாயில்ல, நான் அடுத்த டைம் வந்த வரும்போது சொல்றேன்.
சரி பாப்பா, கண்டிப்பா சொல்லியாம அடுத்த டைம் வந்தா.
ஆ சரிண்ணா. இல்ல இல்ல கேட்கணும்.
கல்யாணம் ஆச்சாம்மா?
ஐயோ கண்ணம்மா, ஐயோ நான் என்ன செய்வேன்?
ஏன் பாப்பா? அப்படி அப்படி அப்படி
அம்மா எனக்கு திருமணம் நடந்ததாடி.
அழுகாத அழுகாத பாப்பா, அழுகாத பாப்பா. அம்மா
என் தந்தைக்கு தெரியாம என்ன தோழி
ஏன் பாப்பா? எப்படி?
எனக்கு தெரியாம திருமணம் நடந்ததாடி.
எப்படி?
அதாவது எனக்கு தந்தையாருக்கும் தாயாருக்கும் தெரியாதா?
ஓ, தந்தையாருக்கும் தாயாருக்கும் தெரியாமல்.
சின்ன சிறு வயதுலயோ எனக்கு திருமணம் நடந்ததாடி கட்டப்பா.
உங்க அப்பா உங்க அம்மாவும் தெரியாது.
தெரியாதடி.
பரவாயில்ல, அருமையான உலகம் சாமி.
இப்படித்தான் இருக்கணும். என் தந்தைக்கு தயாருக்கு தெரிஞ்ச பணம் செலவாகிவிடும்.
கண்ணப்பா, அப்படி யாரை திருமணம் செய்த?
இப்ப பணம் செலவு இல்லை பாப்பா. யாரை திருமணம் செஞ்சா?
என் அத்தை மகன் வீரபால் அபிமன்யு.
வீரவாள் அபிமன்யு.
ஆமா, அப்படி காந்தர்வ திருமணம் நடந்தது.
ஆமா சாமி.
காந்தர்வ திருமணம்னா எப்படின்னு தெரியுமா
எப்படி நம்ம கல்யாணம் பண்ணியிருந்தா தெரியும் சாமி.
கண்ணப்பா? அதாவது காந்தர்வ திருமணம்னா மோதிரம் மாத்திரத்தான் காந்தர்வ திருமணம்.
மோதிரம் மாத்திருத்து அடி.
ஆமா
அப்ப நானும் எங்க ஆயாரம் மாத்தி மாத்தி தான் போட்டுக்கிறோம்.
சரிதான். அப்படி காந்தர்வ திருமணம் எப்படி திருமணம் நடந்தது?
எப்படி நடந்தது?
அதாவது என் அத்தை மகன் வீரவாள் அபிமன்யு.
வீரவாள் அபிமன்யு.
அப்ப அது எங்க நாட்டுல தான் இருந்தாங்க.
ஆமாமா.
ஆனகுந்தி எப்படி ஆனகுந்தி இதுல இப்ப இருக்கிறாங்க. ஆனகுந்தி மாநகரத்துல.
ஆனவதி மாநாட்டுல இருக்கிறாங்க இப்ப.
ஆனக்குந்தி நகரம்.
ஆமா, இப்ப இருக்கிறாங்க. அப்பொழுது நானும் என் மாமனும் எங்க பாடசாலை செல்வது வழக்கம்.
ஓ, பள்ளிக்கூடம் ஸ்கூலு.
ஆனா இருவர்கள் பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் சாத்துறாங்க.
ஆமா,
போ, பள்ளிக்கூடத்துல போய் விடுறாங்க.
அப்படி பள்ளிக்கூடத்தை விட்டு நாங்க இருவருமே நல்லாவே பாடங்கள் படித்து நாங்க சென்று கொண்டே இருந்தோம்.
படித்து. ஆமாமா.
ஒரு நாள் தினத்திலே காலையில் சென்று தண்ணீர் தாகம் ஏற்பட்டது.
ஒரு நாள் தினத்தில். ஆமாமா. தண்ணீர் தாக ஏற்பட்டு விட்டது.
ஆமா, அப்படி தண்ணீர் தாகம் ஏற்பட்டது.
ஆமாமா.
பக்கத்திலே ஒரு குளமாக இருந்தது, தெப்ப குளம்.
ஓ, தெப்ப குளம்.
அந்த தெப்ப குளத்திலே அப்பொழுது எனக்கு தண்ணி என் மாமா கிட்ட சொன்னான், மாமா எனக்கு தண்ணீர் தாகமா இருக்குது, எனக்கு தண்ணி வேண்டும் அப்படின்னு சொன்னேன்.
ஆமாமா. மாமா தண்ணீர் தாகமா இருக்கிறது. கேட்டேன்.
அப்பொழுது என் மாமன் சொன்னா, பக்கத்துல ஒரு தெப்ப குளம் இருக்குது, அந்த தெப்ப குளத்துல அள்ளி அள்ளி கொண்டு குடித்து வா அப்படின்னு சொன்னார்.
எப்படி? தெப்ப குளம் இருக்கிறது. ஓ மாமா சொன்னாரு.
அப்படி போகிற பொழுது அந்த தெப்ப குளத்துக்கு நானும் சென்றேன்.
சென்றுங்க.
கையறிந்து குடிக்க போடுறது, அதாவது என் தந்தையார் ஆசையாக போட்ட மோதிரம்.
ஆமாமா. குடிக்கும் போது மோதிரம்.
என்ன மோதிரம்?
என்ன மோதிரமா?
கல்யாணி மோதிரம்.
ஓ, கனியாலி மோதிரம்.
ஆமா, அந்த மோதிரமாகப்பட்டது கிரண்டு அந்த குளத்துக்குள்ளே விழுந்தது.
ஆமா. ஓ, கிண அந்த தெப்ப குளத்தில் விழுந்து விட்டது.
அப்பொழுது அழுது கொண்டே இருந்தேன்.
அழுது கொண்டிருந்த.
கங்கை கங்கை
எல்லாரும் பார்த்தாங்க. அப்பொழுது என் மாமன் வந்தார்.
ஆமா. வந்தாரி.
ஏண்டி அழுகுற அப்படின்னு கேட்டார்.
அழுவுற.
அப்பொழுது அதாவது என் தந்தையார ஆசையாக போட்ட மோதிரம் இந்த தெப்ப குளத்துல விழுந்து விட்டது, என்ன செய்வேன் பாபா அப்படின்னு சொன்னார்.
ஆமாமா. மோதிரம் விழுந்து விட்டது. ஆமா.
அப்பொழுது என் மாமன் சொன்னார், இதுக்கெல்லாம் நீ அழுவ, அந்த மோதிரம் தானே போனா போதும்னாரு.
அழுவ. போனா போகுது.
உனக்கு போனா போதும்னு சொல்ற,
ஆமா.
உனக்கு சின்னதா தெரியுது.
உனக்கு சின்னதா தெரியுது, எனக்கு அது பெருசு.
வீட்டுல போன அடி வாங்குறாரு.
ஆமா.
எப்படி வீட்டுல போனா நான் தான் அடி வாங்கணும்.
நீ தொலைச்ச நீ தான் உதவாங்க.
ஏன்னா உனக்கு ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணு ஒரு மோதிரம் போட்டு விடுற, தொலைஞ்சிச்சா நீ என்ன பண்ணுவ?
அவளை அப்படியே போட்டு ஒரே வெட்ட வெட்டி சாவடிச்சிருவான்.
அண்ணா நீ
உன் பிள்ளையவா சண்டாளா நண்டாட்டத்தினூன் இருக்குது, நண்டாட்டத்தினூன் இருக்குது.
முடிஞ்ச அளவுக்கு அடி, முடிஞ்ச அளவுக்கு அடிச்சுப்பா,
ஒரு நைட்டு போனேன், போன உடனே கோயந்தேன் கண்ணில் பார்த்தது கோழி பிடிச்சிட்டு வந்தான், அடிச்சான், குழம்பு வச்சான்.
முடிஞ்ச அளவுக்கு அடிச்சுப்பா.
அந்த பிள்ளை இலையை எடுத்துக்கிட்டு நெடுவா இது சும்மா சுத்திக்கிட்டே இருந்தது. பாத்தியாருக்கு போடணும்னு அந்த பிள்ளை போட்டுது. திரும்பி எலுக்கு ஒரு இலை போட்டுடுது. அந்த பிள்ளை இலை போட்டு அதுல உட்காருயா நண்டாட்டா. அப்பேற்பட்ட உஷாரான பிள்ளைய நீ அடிச்சா கொண்டு போடியா?
எல்லாம் அடிப்பா, 4 அடி விட்டுட்டு.
முன்ன அடிச்சு போடு அந்த பிள்ளை.
வாஜரா
நண்டுக்கு கொடக்காலம் இருக்குதா?
ஆமா,
கண்டப்பா அப்படி அப்பொழுது மாமன் சொன்னேன், என் தந்தையை அடிப்பார் அப்படின்னு சொன்னார்.
பாப்பா. ஆமா, நீங்க சொல்லுங்க.
அப்புறம் என் மாமன் சொன்னார், ஏண்டி அதாவது இந்த மோதிரத்தை நான் எடுத்து தரேன், எனக்கு என்ன பரிசு தருவாய்?
எப்பாடி? இந்த மோதிரத்தை நான் எடுத்து தரேன். ஓ, உங்க மாமன் கூலி கேக்குறாரு.
ஆமா,
இது சும்மா யாசமா.
ஓ,
ஓசலுக்கு நான் வேலை செய்யறேன் அப்படின்னு கூலி கேட்டார்.
இல்ல, கூலி கேட்டாரு.
எப்படி எனக்கு என்ன பரிசு தருவாய் அப்படி கேட்கும் பொழுது நான் என்ன தெரியுமா சொன்னேன்?
ஆமா, நீ என்ன தெரிவித்த?
இந்த அழகு சுந்தரிய உனக்கு பரிசாக தருகின்றேன்.
ஆமா, ஓ, மோதிரத்தை எடுத்து கூட நான் அழகு சுந்தரி உனக்கு பரிசாக கொடுக்கிறேன்.
ஆமா அப்படி சொன்னேன்.
அடியே,
அப்ப சின்ன வயசு என்ன தெரியும்?
ஒன்னும் தெரியாது சாமி.
ஒண்ணும் தெரியாது, கடிக்க தெரியாது.
வாயில கையை வச்சா கடிக்க தெரியாது. எப்பயுமே அப்படித்தானே இருக்கிற.
ஆமா
ஆனா பால் மட்டும் குடிக்கிற சாமி.
பால் குடுக்குதுன்னு தெரியுது.
கண்டமா. அப்பொழுது அந்த மோதிரத்தை எடுத்துக்கொண்டு வந்தார்.
எடுத்துக்கொண்டு, ஆமாமா,
எடுத்து விட்டு அதாவது அந்த சூரியனை ஒரு சாட்சியாக வைத்து நாங்க அப்பொழுதே காந்திருவ திருமணம் நடந்தது.
சாட்சியாக வைத்து நடந்தது.
ஓ, சந்திரன் ஒரு சாட்சி, சூரிய பகவான் ஒரு சாட்சி, உமாதேவி ஒரு சாட்சி, ஆகாயவாணி ஒரு சாட்சி, அந்த கங்கா நதி கரையோரமே அப்படியே ஒரு வச்சு கல்யாண
சந்திரவ சாட்சி. ஆமா, எல்லாத்தையும் ஒரு சாட்சியாக வைத்து
வைத்து
மோதிரத்தை மாத்திக்கிட்டீங்க.
காந்திருவ திருமணம் முடிந்தது.
முடிந்தது.
அப்படி முடிந்தாலும் என் தந்தையாருக்கும் தாயாருக்கும் தெரியாது.
ஏன்பா ஏன் பாப்பா இன்னும் உங்க அப்பாவுக்கும் உங்க அம்மாவுக்கும் தெரியாது?
தெரியாது.
ஒன்றும் பிரச்சனை இல்லை கம்பெனி. நம்ம உடனே ஒரு பாப்பா இப்பெல்லாம் அப்படிதான் பாப்பா.
சரிடா. என்னண்ணா
எல்லாம் எல்லாம் இப்பெல்லாம் இருக்கிறவங்க காதல் விடுறாங்களா?
ஏய், காதல் விட்டா நெட்ட
என்ன காதுல விடுறாங்க கீதுல விடுறாங்க நீ?
இல்ல இல்ல லவ் பண்றாங்களா? வீட்டுல போய் பொண்ணு கேட்டு பாப்பாங்க. பொண்ணு கொடுத்தா பாக்குறாங்க. இல்ல இத்தனை சாக்கு அவனை கூட்டிட்டு ஓடு ஒரு ஓட்டம் புருண்டு போயிட்டு ஒரு புள்ள ரெண்டு புள்ள பேத்துட்டு அவங்க அப்பா அம்மா மண்டியாலே விடுத்து சாமி.
அண்ணனா கண்டப்பா,
அதுக்கப்புறம் நீங்க ரெடி பண்ணுங்க, உங்க அப்பா அம்மா உங்க மேல பாசம் வந்துடும்.
என் அப்பா அம்மா அப்படியெல்லாம் என்ன வளர்த்தல, அது மாதிரி புத்தியெல்லாம் எனக்கு இல்லை.
சரி, இந்த அது போல பத்தி நம்ம செட்டில கோமாளி மட்டும் தான் கேட்க பண்ணி.
அப்படியே இருந்தாலும் ஆமா அவனுக்கு ஒண்ணுதான் இருக்குது.
கம்மநாட்டியா?
அப்படியே இருந்தாலும் இன்று தினத்துல வந்திருக்கிறாயே, ஏது காரணம்?
ஆமா சாமி. அம்மா, உன்னுடைய தாயாரும் தந்தையாரும் உன்னை வரும்படி கட்டளை.
கட்டளை.
ஆமாமா,
அப்படிங்கிறதாலும் போய் பார்க்கலாமா?
பார்க்க வேண்டும்.
வாங்க போலாம்.